What happens after I die? Okay, அது சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் பதில். நீங்கள் கர்த்தரோட இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு சாகாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எல்லாருக்கும் சொல்கிறது தான். சா செத்த பிறகு எங்கே போவோம், எங்கே இருப்போம், அதெல்லாம் யோசிக்கிறத விட சாகாமல் இருக்கிறதுக்கு ஆசைப்படுங்க. முதல்ல சாகாமல் இருக்கிறதுக்கு ஆசைப்படுங்க. முதல்ல இந்த வசனத்தெல்லாம் கொஞ்சம் மாற்றிங்க. எழுபது வயது என்னது மனுஷனுடைய ஆயுசு எழுபது, பலத்தின் மிகுதியினால் எண்பது. இதை எழுதினவர் நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்துக்கிறார். அதுக்கப்புறம் அவருக்கு கீழே வந்த யோசுவா வேற நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்துக்கிறான். இவங்கெல்லாம் நூத்தி இருபது வாழ்வாங்களாம், நம்மளை எழுபது எண்பதுன்ட்டு போயிடுவாங்களாம். என்ன கதை இது? அப்போ பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் இது எண்பது வயசு பலத்தின் மிகுதியினால் அப்படி சொல்லலை. வனாந்திரத்துல நடக்கும்போது அந்த வனாந்திரத்துல எல்லாரும் இறக்க போறாங்க. அதை தான் மோசே சொல்றான். எப்படியும் நாற்பது வருஷத்துக்குள்ள என்ன பண்ணிடுவாங்க, எல்லாருமே அந்த குரூப் இறந்துருவாங்க. அதை தான் மோசே சொல்றாரு. இந்த மாதிரி எங்களுடைய ஆயுசு நாட்கள் என்ன பண்ணுது, நாங்கள் எங்கள் நாட்களை ஒரு கதையை போல கழித்து போட்டோம், உங்களுடைய கோபத்திலே இதெல்லாம் போயிடுச்சு, எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது, பலத்தின் மிகுதியினால் எண்பது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரியான தாட்ஸ், அந்த மாதிரியான ஐடியாஸ் வந்து உள்ளுக்குள்ள ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால அந்த மேப்பை நம்ம மாற்றணும். நம்ம வந்து எவ்வளோ நாள் வேணால் என்ன பண்ண முடியும், வாழ முடியும் அப்படிங்கிற எபிலிட்டி நமக்கு இருக்கு. இன்னைக்கு பில்கேட்ஸ் போன்றவங்க அதிகமாக பணத்தை எதில் முதலீடு பண்றாங்கன்னா மனிதருடைய ஆயுளை எப்படி நீட்டிக்கிறது, அதில் தான் அவங்க வந்து ரொம்ப போடுறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டே வர்றாங்க. இதை பற்றி மேலும் தகவல் வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி நியூஸஸ்லாம் என்ன பண்ணணும், பார்க்கணும். ஓகே, ஸோ மனிதர்களுடைய மனிதர்கள் சாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், மனிதர்கள் சாகாமல் ஆக்கிறதுக்கு இன்னொரு இருபது வருஷத்தில் நாங்கள் சில காரியங்கள்லாம் கண்டுபிடிச்சிரோம்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, டாக்டர்ஸ்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, அதெல்லாம் செய்கிறாங்க. அப்படி ஒரு உலகத்தை அவங்க உண்டாக்க பார்க்குறாங்க. ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஆனால் செத்து தான் அவன் அடம் பிடிக்கிறவங்க ஒன்றும் செய்ய முடியாது, சாகலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் சொல்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு ஹார்ட் அட்டாக்ல இவன் சாவான் அப்படின்னு அங்கே யாரும் எழுதி வைக்கல. எல்லாம் விதிப்படி தான், அதெல்லாம் இல்லை. கடவுள் இதெல்லாம் கடவுள் கையில் இருக்குதுங்க, கடவுள் எழுதி வச்சுக்கிறாருங்க, அப்படி கிடையாது. இப்போ பாருங்க, பழைய ஏற்பாட்டிலே சொல்கிறேன், அதுவும் பத்து கற்பனையிலேயே என்ன சொல்லியிருக்குது, உன் வாழ்நாள் நீட்டித்திருக்கும்படி உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. ஓகே, உன் வாழ்நாள் நீட்டித்திருக்கும்படி. அப்போ வாழ்நாளை நீடிக்க முடியுமா? மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்போ நல்ல வார்த்தைகளை, நல்ல நாட்களை காண விரும்பி, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் அவன் தன் உதடுகளை காத்து, ஸோ நல்ல வார்த்தைகளை பேசும்போது வாழ்நாள் நீடித்திருக்கிறதுக்கு முடியும் அப்படின்னு பைபிள் என்ன பண்ணுது, சொல்லுது. காலத்துக்கு முன்பே நீ ஏன் சாக வேண்டும், மிஞ்சின நீதிமானாயிராதே, நூதன சிஷ்யனாயிராதே, காலத்துக்கு முன்பே நீ ஏன் சாக வேண்டும், இதெல்லாம் இருக்குது. ஸோ காலத்துக்கு முன்னாலே நீங்கள் சாகலாம், உங்களுடைய வாழ்நாளை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீட்டித்திருக்கலாம். இப்போ கேள்வி என்னன்னா, நீட்டிச்சு என்ன பண்ண போறோன்றது தான் சில பேருக்கு புரியல. இப்போ ஏன் சோர்ந்து போறோம்னா, இப்பவுமே ஒன்றும் செய்யலை, இன்னும் கொஞ்ச நாள் இருந்து மட்டும் என்ன செய்ய போறோன்றது தான். ஆனால் செய்யறதுக்கான ஏதாவது ஒரு பர்பஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா ஆயுள் நாள் என்ன பண்ணுது, நீளுது. உங்களுக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு இதை செய் இதை செய்து சாதிக்கணுன்ற ஒரு கனவு இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அதுக்கான ஜீவனை உள்ள இருந்து என்ன பண்ணுது, அது உற்பத்தி பண்ணுது.